captain vijayakanth அவர்களது மறைவால் தமிழகமே சோகத்தில் மூழ்கியிருக்கு. அவரது உடல் தற்போது பொதுமக்களின் அஞ்சலிக்காக சென்னை தீவுத்திடலில் வைக்கப்பட்டிருக்கு. இந்நிலையில் அவரது மூத்த மகனான vijayaprabhakaran செய்த காரியம் இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாயிட்டு இருக்குங்க. இவரின் மரண செய்தி அறிந்த ஒட்டுமொத்த தமிழகமே உறைந்தும் அதிர்ச்சியும் அடைஞ்சிருக்காங்க. தொண்டர்கள், ரசிகர்கள் அனைவரும் துயரத்தில் இருக்காங்க. அவரை பார்க்க எங்கிருந்தோ எல்லாம் சாரசாரியா வண்டி கட்டி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்நிலையில் அவருடைய மூத்த மகன் vijayaprabhakaran அவர்களுக்கு நிச்சயதார்த்தமாகி 4 வருஷம் ஆகியும் திருமணம் இன்னும் செய்யப்படலை. அதாவது கோவையைச் சேர்ந்த தொழிலதிபர் இளங்கோவின் மகள் கீர்த்தனாவை தான் கரம் பிடிக்க உள்ளார் vijayaprabhakaran. இந்நிலையில் vijayakanth உடல்நிலை காரணமாக திருமணம் நடைபெறுவது தள்ளி போயிடுச்சு. அதாவது தன்னுடைய மகன்களின் திருமணத்தை கண்குளிர பார்க்கணும்னு ஆசை அவருக்கு இருந்த நிலையில் கடைசி வரைக்கும் அது நிறைவேறாமலேயே போயிடுச்சுங்க. ஏராளமான ஏழை ஜோடிகளுக்கு திருமணம் செஞ்சு வச்சிருந்தாரு. தன்னுடைய தொண்டர்களுக்கும் திருமணம் செஞ்சு வச்சுள்ள vijayakanth அவர்கள் வந்து தன்னுடைய சொந்த பிள்ளைகள் ஒருவருடைய திருமணத்தையும் பார்க்காம நிரந்தரமாக கண்மூடி விட்டார். நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டார் vijayakanth அவர்கள். இந்நிலையில் அவரது மூத்த மகன் vijayaprabhakaran தன்னோட இன்ஸ்டா பேஜில் உருக்கமாக ஒரு பதிவிட்டிருக்காருங்க. இதில் I miss you so much அப்பா அப்படின்னு சொல்லி தந்தை vijayakanth அவர்களுடைய எடுத்த சின்ன வயசு ஃபோட்டோவை நேற்று இரவு ஷேர் பண்ணியிருக்காங்க. பார்ப்போரை இதை நெஞ்ச கலக்கமடைஞ்சு செஞ்சிருக்குங்க இந்த விஷயம்.